இருக்கிற இந்த டேவை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க, என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனை பேர் வாக்கின் வந்தாங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் பாலாஜி, ஹரிதா ஃப்ளோர் டிசைனர்ஸ். நியர்லி டுவெண்ட்டி இயர்ஸாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க கூட டுவெண்ட்டி இயர்ஸாக ட்ரா இது பண்ணிட்டு இருக்கேன். கேஏஜி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த த்ரீ டேஸ் ரொம்ப fantastic. It was much more excited. Just இவங்க வாக்கின்ஸே எனக்கு நல்ல ரெஃபரன்ஸ். இவங்க கொடுத்த லீட்ஸே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் மேலே இதுவாயிருக்கு. It was a very much great experience, not at all expected. So இது இனிமேல் கம்மிங் இதில் அதுக்கேற்ற மாதிரி நான் அதை ட்ரா இது பண்ணணும்னு பார்க்குறேன். Thanks, thanks a lot.
So எதிர்பாராத விதமாக பயங்கரமாக வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து புக்கிங்ஸ் பண்ணியிருக்கீங்க கடைசி ஒரு த்ரீ டேஸாக. அண்ட் இன்னும் நிறைய நேரம் இருக்குது. யாராவது வரல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா டக்குன்னு கால் பண்ணி கூப்பிடுங்க. சண்டே அதுவுமா சாயந்தரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க. And all the very best for the rest of the day. Thank you sir, thank you.